தமிழ்நாட்டில் சனாதன சர்ச்சை மீண்டும் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. அய்யா வைகுண்டர் சனாதனத்தை காக்க வந்தவர் என ஆளுநர் RN Ravi கூறிய நிலையில் வரலாறு தெரியாமல் பேசக்கூடாது என்று அய்யா வைகுண்டர் தலைமைபதி நிர்வாகி பால பிரஜாபதி அடிகளார் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐயா வைகுண்ட சுவாமியின் 192வது அவதார தின விழாவையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. மகாவிஷ்ணுவின் அவதாரம் வைகுண்ட சுவாமி அருளிய சனாதன வரலாறு என்ற புத்தகத்தை ஆளுநர் RN Ravi வெளியிட்டு உரையாற்றினார். சனாதனத்தை காக்க வந்தவர் அய்யா வைகுண்டர் என ஆளுநர் பேசினார்.
And Dharma means Sanatan Dharma. When it has come under severe threat, Lord Narayan himself appeared. Narayana appeared also about 192 years ago as Ayya Vaikuntha Swami.
ஐயா வைகுண்டரை சனாதனத்தோடு தொடர்புபடுத்தி பேசியதற்கு அய்யா வைகுண்டர் தலைமைபதி நிர்வாகியான பால பிரஜாபதி அடிகளார் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
சனாதன வரலாற்றுக்கும் வைகுண்ட சாமிக்கு என்ன இருக்கிறது? சனாதனத்துக்கு எதிராகத்தான், மனு தர்மத்திற்கு எதிராகத்தான், அதுபோல் சதுர்வர்ணத்துக்கு எதிராகத்தான் வைகுண்ட சாமி வந்தார். அதுபோல் மூட நம்பிக்கை ஒழிப்பு, மந்திர தந்திர மாய்மாலம் இல்லாத வழிபாடு, ஐயா வழிபாடு தனி தமிழ் வழிபாடு. எனவே அது ஒத்துக்கொள்ளக்கூடியது அல்ல. ஐயா வழி மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஐயா வைகுண்டர் அதுபோல் கண்ணாடியில் ஒன்று காணு, ஒன்றில் இல்லாத இறைவன் கல்லிலும் மண்ணிலும் எங்கு இருக்க மாட்டான். எனவே நீ மாடு மண்ணூருவை வணங்கி திரிய வேண்டாம், உன்னை வணங்கு, உனக்குள்ளே என்னை குடிகொள்ளவை என்று தான் ஐயா சொன்னார். அப்படி சொன்னவரை போய் ஜனாதனத்துக்கு வால்பிடிக்க வந்தவர் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
RN Ravi ஆளுநர் வேலையை தவிர மற்ற அனைத்து வேலைகளையும் செய்வதாக குற்றம் சாட்டிய பால பிரஜாபதி அடிகளார் வரலாறு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது என்று கூறினார்.
அவரவர் வேலையை அவரவர் பார்க்கணும், அதுதான் சிறப்பு. எங்கள் வேலையை எடுத்துக்கொண்டு யாரோ ஏதோ வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு ஒடிப்பது போல யாரும் செய்யக்கூடாது, யாரும் செய்யக்கூடாது. ஜாதி 18ஆய் வகுத்தானே நீசன் என்று சொல்கிறார் ஐயா. அப்போ அப்படி சொன்ன வைகுண்டரை போய் நீ ஜனாதனத்தை காப்பாற்றுவதற்கு பிறந்தாரு, மத மாற்றத்தை தடுக்கிறதுக்கு பிறந்தார். மத மாற்றம் ஏன் வந்தது? நீ மரியாதை குறைவாக பெண்கள் தோள் சேலை போடக்கூடாது என்றால் அவர் மதம் மாறாமல் நீ குப்பாயம் போட்டுங்கன்னா போனாங்க. ஒரு யூனிவர்சிட்டிக்கு ஐயா வைகுண்டருடைய பேர் வைப்போம், அவர் கல்விக்கு சொன்னவர், நியாயத்தை கேட்டவர், நீதியை கேட்ட வைகுண்டருக்காக சொல்லலாமே. வரலாறு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது.
ஆளுநர் அவரின் வேலைகளை விட்டுவிட்டு ஆன்மீக வேலைகளை செய்யக்கூடாது என்றும் பால பிரஜாபதி அடிகளார் கேட்டுக்கொண்டார்.
எனவே இதுபோல காரியங்களை நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது.
ஆளுகிற வேலை இருக்கிறது. வண்ணமாய் நின்ற போது வழும் பணு விலைகளாக வாழினார். அரசு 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 காரியத்தை செய்யணும், ஆன்மீகத்துக்குள்ளே எங்களுக்கு தெரியாத ஆன்மீகம் இல்லை, எங்களுக்கு தெரியாத வரலாறு இல்லை. வைகுண்டர் வகுத்து இருந்த அகில திரட்டு எங்கள் கையில் இருக்கிறது, அருள் இருக்கிறது. ஏதோ 4 பேர் பிடித்து வைத்து அகில திரட்டுக்கு நாங்கள் சிறப்பு செய்கிறோம், வைகுண்டருக்கு செய்கிறோம், இதெல்லாம் செய்யக்கூடாது.
யார் ஆட்சிக்கு வரவேண்டும் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் ஐயாவழி மக்கள் இருக்கிறார்கள் என்றும் பாலபிரஜாபதி அடிகளார் கூறினார்.